ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீராம் ஜெயம். 26/4/2025 அந்த தேதியில் வாக்கிய பஞ்சாங்கத்தினுடைய அடிப்படையில் ராகு கேது பெயர்ச்சியானது சம்பவிக்கின்றது. பொதுவாகவே 9 நவக்கிரகங்களும் ஒவ்வொரு கிரகத்துக்கு ஏற்றாற் போல அவர்களுடைய டூரேஷன் பிரகாரம் ஒவ்வொரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு இடம் மாறுவார்கள். அதுதான் பெயர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். அப்படி இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா ஏப்ரல் 26ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. மே 11ஆம் தேதி குரு பெயர்ச்சி இருக்குது. குரு பகவான் வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறுவார். ராகு கேது ஒரே நேரத்தில் தான் இடம் விட்டு இடம் மாறுவாங்க. 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு இடம் மாறுவாங்க. அப்படி இந்த ராகு கேது பெயர்ச்சியில் ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், அதாவது ரிவேர்ஸில் வருவாங்க. மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த பெயர்ச்சி நேரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நன்மையாக இருக்குது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு பரிகாரம் செய்துன்னா நல்லது அப்படின்றத இந்த தொகுப்பில் நம்ம பார்க்கலாம். நம்ம ஸ்ரீ குபேரவீர ஆஞ்சநேயர் திருக்கோவில் நவக்கிரக கோட்டை க்ஷேத்திரத்திலிருந்து இந்த பதிவை கொடுக்குறோம். நவக்கிரக கோட்டை க்ஷேத்திரத்தில் ராகு கேது பெயர்ச்சி தினத்தில் 26/4/2025 சனிக்கிழமை மாலை 4:20 இந்த ராகு கேது பெயர்ச்சி வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சம்பவிக்கின்றது. அந்த 4:20 அந்த நேரத்தில் பூஜைகள் துவங்கி சுமார் ஒரு 2 மணி நேரம் ராகு கேது பெயர்ச்சி பரிகார யாகமானது நம்மளுடைய ஆலயத்தில் நடைபெற இருக்கின்றது. ஆகவே பக்தர்கள் அந்த பரிகார யாகத்தில் கலந்து கொண்டு நற்பலன்களை பெறலாம். ஆனால் 1.5 ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடியது ராகு கேது பெயர்ச்சி எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள் அப்படின்றத இப்போ பார்ப்போம். நம்ம நவக்கிரக கோட்டை க்ஷேத்திரத்துலேருந்து தான் இது தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். கேது பகவானை சேவிச்சுட்டே தான் நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சியில் மேஷ ராசி அன்பர்களுக்கு ராகு பகவான் 11வது வீட்டில் இருப்பதால் தொழில் மற்றும் பணியில் நல்ல முன்னேற்றங்கள், உத்தியோகங்கள் நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும், பிஸ்னஸ் டெவலப் ஆகும். கேது பகவான் 5ஆம் வீட்டில் பிரவேசம் செய்கிறதுனால ஆன்மீகத்தில் நல்ல ஈடுபாடு, ஏற்கனவே நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள், பூஜை புனஸ்காரங்களுக்கு நல்ல பலன்களானது ஏற்படும். அடுத்து ரிஷபராசிக்காரர்களுக்கு நம்ம பலன்கள் பார்க்கும் பொழுது ராகு பகவான் 10ஆம் வீட்டில் நமக்கு பெயர்ச்சியில் வராரு. அப்படி 10ஆம் வீட்டில் ராகு பகவானுடைய நம்மளுடைய ராசிக்கு 10ஆம் வீட்டில் ராகு பகவான் வருவதால் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். கேது பகவான் உங்களுடைய ரிஷபராசிக்கிலிருந்து சிம்ம ராசி 4ஆம் இடத்துக்கு வருவதால் குடும்பத்தில் ஒரு சுமூகமான சூழலானது ஏற்பட்டு சௌக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியாக நம்ம பார்த்தோம்னா மிதுன ராசி அன்பர்கள். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி ஸ்தானம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ராகு பகவான் வந்து 9ஆம் வீட்டு, நம்மளுடைய ராசியிலிருந்து 9ஆம் வீட்டுக்கு பெயர்ச்சியாகிறார். அதனால் வெளிநாட்டு பயணங்கள் நமக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அந்த சுச்சுவேஷன் நல்லபடியாக வரும். அதே நேரத்தில் கல்வி மற்றும் ஆன்மீகத்தில் நல்ல ஈடுபாடு, நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். கேது பகவான் 3வது வீட்டில், அதாவது மிதுனத்திலேருந்து சிம்ம ராசி அப்படின் போது 3வது வீடு, அந்த 3வது வீட்டில் வரும்பொழுது தைரியம் மற்றும் முயற்சிக்குண்டான ஆதாயங்கள் நமக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இந்த ராகு கேது பெயர்ச்சியானது உங்களுக்கு நல்ல ஒரு முயற்சிக்குண்டான பலனை தரும். அடுத்தபடியாக கடகராசி என்பவர்களுக்கு ராகு பகவான் உங்களுடைய ராசியிலேருந்து 8வது இடத்துக்கு வர்றார். அஷ்டம ராகு என்று சொல்வார்கள். அதனால் கடகராசி என்பவர்களுக்கு ஆரோக்கியத்தில் கான்சியஸ் வேணும், ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன உடல் உபாதைகள், நம்மளுடைய உடம்புல நிறைய உறுப்புகள் இருக்குது. எல்லா உறுப்புகளும் ஒவ்வொரு விஷயங்களை ஒவ்வொரு சமிக்கைகளாக நமக்கு சொல்ல வரும். அப்படி அந்த மாதிரி எதனா நமக்கு உடம்பு ஒரு மாற்றங்கள் தெரியுது, ஏதோ ஒரு உறுப்பு நமக்கு ஏதோ ஒரு விஷயத்தை சொல்ல வருதுன்னா அதை நம்ம கவனிக்கணும். அதுக்குண்டான ஒரு மருத்துவ முறைகளை நம்ம எடுத்துட்டா நல்லது. கேது பகவான் வந்து ரெண்டாவது நம்மளுடைய ராசியிலேருந்து ரெண்டாவது, கடகத்திலேருந்து சிம்மம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ராசி, ரெண்டாவது வீட்டில் இருப்பதால் குடும்பத்தில் சுமூகமான சூழல், நல்ல ஒரு தனவரவு, ஆன்மீக ஈடுபாடு எல்லாமே நல்லா இருக்கும். அடுத்தபடியாக சிம்ம ராசி என்பதற்கான பலன்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு ராகு பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து 7வது வீட்டுக்கு பெயர்ச்சியாகிறார், 7ஆம் ராசிக்கு. அப்படி பெயர்ச்சியாகும் பொழுது தொழில், உங்களுடைய பணி, உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றங்கள் நம்ம காணலாம். கேது பகவான் வந்து நம்மளுடைய சிம்ம ராசியிலே வந்து ஜென்ம கேதுவாக பெயர்ச்சியாகிறதால ஆன்மீகத்தில் ஆர்வங்கள் அதிகரிக்கும், நல்ல தெளிவு, ஞானங்கள் இதெல்லாம் வந்து ஏற்படும். அடுத்ததாக நம்ம வந்து கன்னி ராசி அன்பர்களுக்கான பலனை பார்க்க போகிறோம். கன்னி ராசி வந்து ராகு பகவான் 6வது வீட்டில் உங்களுக்கு பயிற்சி ஆகிறார். உங்களுடைய ராசிக்கு 6வது இடத்துல பயிற்சி ஆகிறார். அதனால எதிரிகளுடைய தாக்கங்கள் வந்து உங்களுக்கு குறையும். அதே நேரத்தில் நமக்கு சூழ்ச்சி, யாருன்னா கெடுதல் நினைக்கிறாங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து தவிடுபடி ஆகிடும். எதிரிகளுடைய பிளான்லேருந்து அவங்க பிளான் வந்து சக்ஸஸ் ஆகாது, அவங்களுடைய தாக்கங்கள் குறைஞ்சி சௌக்கியமாக இருப்பீங்க. கேது பகவான் வந்து 12வது வீட்டில் இருப்பதால், அதாவது உங்களுடைய ராசிக்கு முன் ராசியான சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு 12வது ஸ்தானத்தில் கேது வராங்க. அப்படி இருக்கிறதுனால நல்ல ஆன்மீகத்தில் ஒரு ஈடுபாடு அதிகரிக்கும். அதே நேரத்தில் ஞானங்கள், வெளி ஊர் பிரயாணங்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள் இதெல்லாம் வந்து அபிவிருத்தியாகும். அடுத்ததாக துலா ராசி அன்பர்களுக்கு பலன்கள். ராகு பகவான் 5வது வீட்டுக்கு பெயர்ச்சியாகிறார். உங்களுடைய ராசிக்கு 5வது வீட்டில் இருப்பதனால கல்வி வந்து குழந்தைகளுக்கு நல்ல கல்வி ஞானம் முன்னேற்றங்களாக இருக்கும். அதே போல் 11வது வீட்டில் கேது பகவான் வர்றதுனால பண வரவு நல்லா அதிகரிக்கும். இதனால் வரைக்கும் இருந்த கஷ்டங்கள்லாம் விலகி நல்ல பண வரவு நல்லா இருக்கும். அடுத்ததாக பார்த்தோம்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு 4வது ராசிக்கு வராது. இது வந்து அர்த்தாஷ்டம ராகு என்று சொல்வோம். அர்த்தாஷ்டம ராகு அப்படின்னும் பொழுது சின்ன சின்ன தடைகள்லாம் ஏற்பட்டு மறையும். குடும்பத்தில் ஒரு சுமூகமான சூழல் வரும். கேது பகவான் வந்து 10வது இடத்துக்கு, உங்களுடைய ராசிக்கு 10வது ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அடுத்ததாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இப்போ நம்ம பார்த்தோம். தனுசு ராசி. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ராகு பகவான் வந்து 3வது வீட்டில் பெயர்ச்சி ஆகிறார். தனுசு மகர கும்பம் 3வது வீட்டில் பெயர்ச்சியாகி வர்றதுனால புதிய முயற்சிகளில் நல்ல வெற்றிகள் இருக்கும். கேது பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 9வது ராசியில் பெயர்ச்சி ஆகிறதுனால அது ஒரு நல்ல இடம், நல்ல மாற்றம், நல்ல பலன் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக நம்ம பார்த்தோம்னா மகர ராசி அன்பர்கள். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ராகு பகவான் வந்து 2வது ஸ்தானத்தில் நமக்கு வரார். மகரம் கும்பம் உங்களுடைய ராசிக்கு 2வது இடத்துல வர்றதுனால பண வரவுகள், நல்ல ஆதாயங்கள் இதெல்லாம் அதிகரிக்கும். கேது பகவான் வந்து 8வது வீட்டில், அதாவது உங்களுடைய ராசிக்கு 8வது ஸ்தானத்தில் வர்றதுனால ஆரோக்கியத்தில் நம்ம கவனமாக இருக்கணும். ஹெல்த் இஷ்யூஸ் வந்து நமக்கு அப்பப்போ வந்து மறையலாம். நம்ம கவனமாக இருந்தோம்னா அதெல்லாம் நமக்கு ஒன்றும் தொந்தரவு கொடுக்காது. அடுத்ததாக நம்ம பார்த்தோம்னா கும்பராசி அன்பர்கள். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ராகு பகவான் வந்து ஜென்ம ராசியிலே வரார், ஜென்ம ராகுவாக வரார். அதனால் தொழில் மற்றும் பணியில் ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும். ராகுனாலே ஏற்றம் இறக்கம் என்று சொல்வார்கள். சில எதிர்பாராத வளர்ச்சிகளும் நமக்கு ஏற்படலாம், சில எதிர்பாராத ஒரு விதமான தாழ்வுகளும் நமக்கு உண்டாகலாம். ஆகவே வந்து நம்ம வந்து ஒரு யோசனைகளை முன்வைத்து செய்யும் பொழுது 1க்கு 4 முறை 5 முறை இது நம்ம செய்யலாமா அப்படின்றத யோசனை பண்ணி செய்யணும். கேது பகவான் வந்து உங்களுடைய 7வது ஸ்தானமாக இருக்கக்கூடிய சிம்ம ராசியில் வந்து பெயர்ச்சியாக வர்றதுனால குடும்பத்தில் ஒரு சுமூகமான சூழல் நமக்கு ஏற்படும். நமக்கு உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர் இந்த மாதிரி எதனா இருந்தால் கூட அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு நம்பிக்கைத்தன்மையாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்த்தோம்னா மீனராசி என்பர்கள். இந்த மீனராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு பகவான் மீனத்திலேருந்து மாறி தான் கும்பத்துக்கு போகிறாரு. இந்த 12ஆம் இடத்துல ராகு பகவான் வந்து பிரவேசமாகறதுனால ஆன்மீகத்தில் ஒரு ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும், தெய்வ கடாட்சங்கள் நமக்கு கிடைக்கும். கேது பகவான் 6வது வீட்டில் இருப்பதனால எதிரிகளுடைய தாக்கங்கள்லாம் குறையும். இப்படி இந்த 12 ராசி அன்பர்களுக்கும் ராகு கேது பெயர்ச்சி ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக என்னென்ன விதமான பலன்களை நமக்கு தரும் அப்படின்றத இதில் பார்த்தோம். பொதுவாக வந்து சாஸ்திரம் என்ன சொல்கிறது அப்படின்னா, கேவலம் கிரக நட்சத்திரம் நகரோதி சுபாசுபம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அதாவது ஜாதக ரீதியாக கிரகங்கள் நமக்கு ஏற்படுத்தக்கூடிய நற்பலன்களாகட்டும் தீய பலன்களாகட்டும், அது வந்து ஒரு 1/3 தான். நமக்கு வரக்கூடிய விஷயங்களில் நடக்கக்கூடிய விஷயங்களில் 1/3 தான் கிரகங்களுடைய தன்மை, அதோடைய தாக்கங்கள் இருக்குது. மீதி வந்து 2 பாகம் இருக்குது இல்லையா, 1/3 3 பாகத்தில் கிரகங்களால் ஒரு பாகம் வருது. மீதி ஒரு பாகம் நம் முன்னோர்கள் செய்த பூர்வ புண்ணியங்கள், நம்ம பூர்வ ஜென்மத்தில் செய்த புண்ணியங்களுடைய அடிப்படை பிரகாரம் வாழ்க்கையில் நல்லது கெட்டதெல்லாம் நடக்குதுன்னு சொல்கிறான். இன்னொன்று வந்து லைவாக நம்ம வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த அட் ப்ரெசன்ஸ் டைமில் நம்ம எத்தனை பேருக்கு நல்ல விதமான சிந்தனையோடு அவர்கள் வளர வேண்டும், வாழ வேண்டும், முன்னேற வேண்டும் அப்படின்னு சொல்லி மனதார நினைக்கிறோமோ, உடலால் அவர்களுக்கு உதவி செய்கிறோமோ, வாயால் வாழ்த்துகிறோமோ, இதெல்லாம் பொறுத்து தான் எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்னு சொல்கிற மாதிரி நல்ல எண்ணத்தோடு நாமளும் முன்னேறி நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நமக்கு அக்கம் பக்கம் தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள், உற்றார் தோழர்கள் எல்லாம் நன்னா இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அதோடைய எஃபெக்ட் வந்து நமக்கு 30% நன்மை செய்யுன்றான். இப்போது நல்லது நினைக்கும் போது நன்மை செய்யும். அதே நேரத்தில் நாம் வந்து எதிரிகள், அதாவது நம்ம கூட கோ ஒர்க்கர்ஸாக இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கலாம், அவர்களுடைய ஒரு முன்னேற்றத்தையோ வளர்ச்சியோ பார்த்து பொறாமப்பட்டோமானா, அவர்கள் நன்னா இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சோமானா அந்த கெடுதல் பலன்கள் நமக்கும் வந்து சேரும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரம் சொல்கின்றது. ஆகவே வந்து இந்த மாதிரி கிரகங்கள் பெயர்ச்சி ஆகும் பொழுது பக்தர்களோ மக்களோ யாரும் நம்ம பயப்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஏன் இந்த கிரக பெயர்ச்சிகள்லாம் நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால், அதாவது 9 கிரகமே பெயர்ச்சி ஆகுது. ஆனால் அதில் வந்து வருடக்கணக்கில் தாண்டி பெயர்ச்சி ஆகக்கூடிய சில கிரகங்கள், குரு பகவான் வருஷத்துக்கு ஒரு முறை, ராகு கேது வந்து 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை, சனி பகவான் வந்து 2.5 வருஷத்துக்கு ஒரு முறை, இது மாதிரி வருடாந்திரம் காலம் எடுத்துட்டு மாறக்கூடிய கிரகங்களுக்கு மட்டும்தான் நம்ம பெயர்ச்சியை கொண்டாடுறோம். மற்ற கிரகங்களும் பெயர்ச்சி ஆகிறாங்க. சூரிய பகவான் மாதம் மாதம் பெயர்ச்சி ஆகிறார், சந்திர பகவான் 2.25 நாள் ஒரு முறை பெயர்ச்சி ஆகிறார். இப்படி மற்ற கிரகங்கள் எல்லாம் ஒரு கிரகம் 45 நாளைக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகுது, மீதி 3 கிரகம் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகுது. இப்படி சில கிரகங்கள் எல்லாம் அடிக்கடி பெயர்ச்சி ஆகுறதுனால அதை நம்ம வந்து அதிக கவனம் எடுத்துக்கிறது இல்லை. வருடக்கணக்காக நம்ம டைம் எடுத்துக்கக்கூடிய குரு, ராகு, கேது, சனீஸ்வரர் பெயர்ச்சி மட்டும் நம்ம முக்கியத்துவமாக பார்க்குறோம். ஏன்னா அவர்கள் நல்ல நிலையில் வந்தாலும் அந்த பலன்கள் நீடித்திருக்கும் அந்த வருடங்கள் வரைக்கும். கெட்ட ஸ்தானமாக வந்தாலும் அது சில பல தடைகளையும் தாமதங்களையும் ஏற்படுத்தும் அப்படின்றதுனால அதற்கு ஒரு விதமான நம்ம வந்து ஒரு கவனம் செலுத்துகிறோம். இந்த பலன்கள் சொல்லக்கூடிய அன்பர்களும் சொல்வதற்கான காரணம் என்னென்னா, இப்போ ஒரு மழை பெய்யுது அப்படின்னு சொன்னால் மழை பெய்கிற மாதிரி இருக்குது, குடை எடுத்துன்னு போனால் நல்லதுன்னு சொல்கிறோம்னா, பெஞ்சா பெய்யட்டும் அப்படின்னு போனோம்னா மழை பெஞ்சாலும் பெய்யும், பெய்யாத இருந்தாலும் இருக்கும். ஆனால் அவர் சொன்னாரே நம்ம குடை எடுத்துன்னு போனால் மழை பெஞ்சாலும் நம்ம குடை பிடிச்சி அதில் நின்று நனையாத ஜலதோஷங்களோ நமக்கு ஜுரமோ வராது, தப்பிச்சுக்கலாம். அது மாதிரி தான் இந்த மாதிரி கிரக பெயர்ச்சிகள் நடக்கும்போது சொல்லக்கூடிய ராசி பலன்கள் அப்படின்றது நற்பலன்களாக வரும்பொழுது அது சீக்கிரமாக நடக்கிறதுக்கான முயற்சிகளை நம்ம எடுக்கணும். சில விதமான தடைகள் தாமதங்கள் வரும், ஆரோக்கியத்தில் குறைபாடு வரும் அப்படின்லாம் சொல்கிறோம்னா அதனால் பயப்படக்கூடாது. இப்போ அது வராது இருக்கிறதுக்கு நாம் என்னென்ன விதமான நடவடிக்கைகள் செய்யணும் அப்படின்றத நம்ம யோசிக்கணும். ஏன்னா ஆண்டவன் ஆறறிவோடு அவருக்கு இணையாக நம்மை படைத்ததே நமக்கு வந்து ஒரு கல்பனா சக்தியை கொடுத்து இறைவன் போலவே நம்மளை யோசிக்கிற திறன் கொடுத்து ஒரு ஒரு உயரிய ஒரு ஆத்மா அப்படின்றத மனுஷ பிறவி படைச்சிருக்காரு. ஆகவே ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னா அதை நம்ம வந்து ப்ளஸ்ஸாகவும் மைனஸாகவும் நம்ம நடத்தை, சிந்தனை, நம்மளுடைய ப்ராசஸ், ஆக்ஷன் மூலமாக மாற்ற முடியும். ஆகவே வந்து நற்பலன்களாக நடக்குதுன்னு சொன்னால் அதற்கேற்ற ஒரு பணியை துரிதமாக செய்து சுவாமியை சொல்லினே இருக்கும்போது புஷ்பம் விழுந்து ஆசீர்வாதம் ஆகுது. நற்பலன்களாக நடக்கும்போது சீக்கிரம் நடக்கணும் அப்படின்னும், கெடுப்பலன்கள் ஒரு தடையோ தாமதமோ வந்து வர மாதிரி இருக்குன்னு சொன்னால் அது வராது இருக்கிறதுக்கு நம்ம என்னென்ன முன்னெச்சரிக்கைகள் எடுக்கணுமோ அதெல்லாம் எடுத்தால் எல்லாருக்கும் எல்லா நேரமும் எல்லா பொழுதும் நல்லதே நடக்கும். நவக்கிரக கோட்டையிலிருந்து இந்த விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வது மிக்க மகிழ்ச்சி. நம்மளுடைய நவக்கிரக கோட்டை அப்படின்றது ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அப்படின்ற நகரம், காமாட்சிபுரம் அப்படின்ற பகுதியில் இந்த ஆலயம் இருக்கின்றது. கிட்டத்தட்ட 700 ஆண்டுக்கு மேலே பழமையான ஒரு குபேர வீர ஆஞ்சநேய சுவாமி சன்னதியில் சிவாவிஷ்ணு ஆலய அமைப்பில் ஒரு பக்கம் பெருமா கோவில் மாதிரி, ஒரு பக்கம் சிவன் கோவில் மாதிரி இருக்கும். அங்கே முக்கியத்துவம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா தெய்வங்களுமே முக்கியத்துவம் தான். 27 மூலவர், 108 சுதை சிற்பங்கள், கோசாலையோடு திருத்தேர் திருப்பணி மாதம் மாதம் நடக்கக்கூடிய அளவில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆலயம். இங்கே நவக்கிரக கோட்டை அப்படின்னு சொல்லி அழைக்கின்றோம். நவக்கிரக தெய்வங்களுக்கு பிரத்யேகமாக ஒவ்வொரு சுவாமிக்கும் தனித்தனி சன்னதி, ஒவ்வொரு தெய்வமும் கிட்டத்தட்ட 3 அடி உயரத்தில் இருப்பாங்க. முக்கியமாக குடும்பத்தோடு இருப்பாங்க. மனைவி வாகனத்தோட கல்யாண கோலத்தில் இருக்கக்கூடியது இங்கே ரொம்ப சிறப்புங்க. ஏன்னா வந்து நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். அப்படி குடும்பம் நல்லா இருக்கணும்னு வேண்டும்போது குடும்பத்தோடு இருக்கக்கூடிய இந்த நவக்கிரக பகவானுடைய சன்னதியில் நம்ம சேவிச்சோம்னா அவர்கள் எப்படி தம்பதியாக வாகனத்தோடு குடும்பமாக இருக்கின்றார்களோ அதே போல் நம்மளுடைய குடும்பமும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் மனதார வாழ்த்துவார்கள். இந்த நவக்கிரக கோட்டையில் 27 நட்சத்திரங்கள் சுதை சிற்பமாகவும், 12 ராசிகள் ஆகாயத்தின் மார்க்கமாகவும், 9 கிரகங்கள் நவக்கிரக கோட்டையிலே யந்திரங்களோடு அந்தந்த தெய்வங்களோடு யந்திரங்களோடு இருப்பது ஒரு தனிப்பெரும் சிறப்பு. ஆகவே பொதுவாக ஒரு கோவிலில் நவக்கிரக வழிபாடு செய்கிறத விட பல மடங்கு நவக்கிரக கோட்டையில் சக்தி அதிகம் அப்படின்றது. எப்படி நம்ம கும்பகோணம் சுற்றி இருக்கக்கூடிய 9 க்ஷேத்திரங்களை போய் நவக்கிரக தலம் அப்படின்னு வழிபாடு செய்கிறோமோ அது அத்தனை தெய்வங்களும் ஒரே இடத்துல வழிபாடு செய்த பலன் இந்த சன்னதிக்கு உண்டு. அப்பேற்பட்ட அற்புதமான ஒரு ஆலயம். இன்னொரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? கிரகங்களை வந்து கட்டுப்பாடு செய்யக்கூடிய ரெண்டே தெய்வம் யாருன்னா, ஒன்று விநாயகர் பெருமானும் ஒன்று ஆஞ்சநேயரும் தான். அப்படி இந்த விநாயகர் பெருமான் நவகிரக கோட்டைக்கு நேர் எதிரே இங்கே இருக்கின்றார். கண் திருஷ்டி கணபதியாக ஆஞ்சநேயர் தான் இங்கே மூலவராக இருக்கின்றார். ஆகவே கிரகங்களுடைய தாக்கத்தை ஆதிக்கம் செய்யக்கூடிய அந்த கிரகங்களுடைய தாக்கத்தை குறைக்கக்கூடிய இரண்டு தெய்வங்களும் இங்கு ஒரே நேர்கோட்டில் இருந்து அவர்களுடைய ஆதிக்கத்தில் இந்த நவகிரகங்கள்லாம் இருக்கிறதுனால இங்கு நாம் வந்து வழிபாடு செய்தோமானால் எண்ணற்ற நன்மை பலன்கள் நடக்கும் அப்படின்றது சந்தேகமே கிடையாது. ஆகவே இந்த ராகு கேது பெயர்ச்சி நடைபெறக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு நல்லதாகவே அமைய வேண்டும். சுவாமி சொல்ல சொல்ல புஷ்பம் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணிகிட்டே இருக்காரு. நல்லதாகவே அமைய வேண்டும், எல்லாருக்கும் எல்லா விதமான மங்களங்களும் நடைபெற வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றோம். நம்ம கேது பகவானுடைய ஆசீர்வாதத்தினால இந்த அற்புதமான பதிவை கொடுத்தோம். எல்லாருக்கும் எல்லா நல்லதும் நடக்கட்டும். இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி யாகத்தில் கலந்துக்கிறதுக்கு உண்டான அந்த வழிமுறைகள் லிங்க் மாதிரி கொடுத்துருப்போம். அதன் மூலமாக நீங்கள் யார் கலந்துக்கணுமோ உங்கள் பேர், நட்சத்திரம், கோத்திரம், ராசியெல்லாம் கொடுத்து அவர்கள் கலந்து கொள்ளலாம். ராகு தசா புத்தி, கேது தசா புத்தி நடப்பவர்கள், ஜாதகத்தில் நாகதோஷங்கள், காலசர்ப்ப தோஷங்கள் இருப்பவர்கள், இவர்களெல்லாம் கலந்து கொள்ளலாம். அவர்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படும். இதே மாதிரி ராகு கேதுவோடைய ஆசீர்வாதம் இருந்தால் நமக்கு இந்த ஏற்றத்தாழ்வு அப்படின்றது, அதாவது வாழ்க்கையில் ராகு கேது வர நேரம் வந்து நிறைய மாற்றங்கள் வரும். நல்லா ப்ளஸ்ஸாகவும் வரும், மைனஸாகவும் வரும். பரமபதம் விளையாட்டு மாதிரியும் சொல்லுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஏணி வந்தால் உயர்ந்து போயிடுவோம், பாம்பு வாய் வந்ததுன்னா கீழே இறங்கி வந்துடுவோம் சொல்லுவாங்க. ராகு கேதுன்றது நாகத்தோடு சம்மந்தப்பட்டது. ஆகவே இந்த ராகு கேது பெயர்ச்சியில் கலந்து கொள்ளும் பொழுது நமக்கு எந்த விதமான இரங்கல் தடங்கள் இல்லாமல் ஏற்றத்தை மட்டும் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டவனை வழிபாடு செய்வோம். இதில் நம்ம வெளியூர் பக்தர்களுக்கெல்லாம் சங்கல்ப முறையில் அவர்கள் பெயர், நட்சத்திரம், கோத்திர ராசிலாம் கொடுத்தா அவர்களுக்காக இங்கே பிரத்யேகமாக யாகம் செய்து பரிபூர்ண ஆசீர்வாதம் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த பெயர்ச்சி யாகத்துக்கு மட்டும் இல்லை, இங்கே எண்ணற்ற விதமான வழிபாடு பூஜைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இதில் நீங்கள் தரிசனம் பண்ணுறீங்க, இந்த காணொலியை பார்க்குறீங்க, இந்த கோயில் பற்றி தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்றது உங்களுடைய ஒரு விதமான பாக்கியம், நல்ல நேரம் அப்படின்னே சொல்லலாம். ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீராம் ஜெய்.